நேரத்தில் பேசும்போது இவங்க என்ன செஞ்சாங்களோ தெரியல, சரியாக பேசப்படலை. கடைசியாக வந்து மைக்கு என்ன பண்ணிக்கிட்டு எல்லாரும் எல்லாரும் வெளியே வந்து சொல்லிட்டாங்க. எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்போ தான் நான் சொன்னேன், இனி கரெக்டாக பேசிக்கிறீங்க, பேசிக்கிட்டு எவ்வளோ டைம் என்னன்னு சொல்லிட்டு, ஏன்னா அரபிக்காரன்ட்ட மோத முடியாது, அவங்கள்ட்ட சண்டை போட முடியாது. கடைசியாக யாருமே பேச முடியலை. அங்கே ரொம்ப வருத்தத்தோட எவ்வளோ இதுக்கு பணம் செலவு பண்ணி அங்கே ஒழுங்காக நடத்த முடியலை. இன்னைக்கு அழகான திடலில் இந்த நம்ம ஸ்கூலில் இன்னைக்கு நடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருக்குது. நல்லா அழகாக இந்த விளையாட்டுகள் நடத்தி கொண்டு இருந்தீங்க. உங்களை அந்த விளையாட்டை கெடுத்துட்டுன்னு நினைக்கிறேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நான் ஏன்னா கொஞ்சம் அறிவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி கொடுப்போம். விளையாண்ட உடம்புக்கு நல்லா இது பண்ணோம். இப்போ ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் மறு விளையாட்டு உங்களுக்கு ஆரம்பிக்கும். எல்லாரும் நல்லபடியாக விளையாட்ட ஆரம்பிக்கலாம். நான் வேண்டாம்னு தான் சொன்னேன், பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வேண்டாம், எல்லாருமே விளையாடட்டும் அப்படின்னு சொன்னேன். இல்லை உங்களுடைய அறிவுரைகள் கொஞ்சம் சொல்லுங்கடாப்ல. இதே ஒரு உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு பிரச்சனை ஆகும்போது இந்தியாவில் அவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இதே இந்த கிரவுண்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கும். அன்னைக்கு பயங்கர போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம குவைத்திலையும் பண்ணோம். அந்த குவைத்து பண்ணும்போது ஒரு ரெண்டு பேர் நின்று முயற்சி பண்ண அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு அன்னைக்கு குவைத்து மொத்தம் கூட்டமே இங்கே நின்றுச்சு. எங்களுக்கே பயம் வந்துச்சு, இன்னைக்கு போலீஸ்காரங்க உள்ள வந்து ஏதாவது அரசு கட்சி பண்ணிட்டு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு குயிக்கா முடிங்க முடிங்கன்னு சொன்னா போற மாதிரி இல்லை. ஏன்னா அங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம ஒரு நாளைக்கு செய்வோம்னு சொல்லி என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு உண்மையிலே நல்லபடியா நடத்தி அன்னைக்கு கடந்த குவைத்துல நம்ம வெற்றி பெற்ற மாதிரி அங்கேயும் தமிழ்நாட்டிலையும் அன்னைக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு இன்னைக்கு சந்தோஷமாக ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தது தான். அந்த ஒற்றுமை எப்பவும் இருந்துச்சுன்னு வைங்க, எதையும் சாதிக்க முடியும் நம்மளால. இந்த பொங்கல் நன்னாள்ல எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க. நம்ம ரத்தங்கள் ஏண்டா எப்படி சொல்றது, நம்முடைய இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு எல்லா அமைப்புகளும், நம்முடைய தமிழ் அமைப்புகள் ஒரு ஐம்பது அமைப்புகளுக்கு மேல இருக்குது. எல்லா அமைப்புகளுமே வந்து நம்முடைய ரத்தத்தை நம்ம கொடையா கொடுக்குறோம். அந்த ரத்தம் இருக்கு பாருங்க, உண்மையிலேயே இங்க குவைத்தியா இருக்கட்டும், இன்னும் நம்முடைய இங்க நிறைய ஆக்ஷன் நடக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்மெல்லாம் கார் வச்சுக்கிறோம், நம்மளுக்கே ஏதாவது நடந்திருக்கு. இதுல நம்மளுக்கே யாராவது எந்த ரத்தமோ ஒரு ரத்தம் நம்மளுக்கு ஏறி இருக்கும். அப்போ இந்த ரத்தம் கொடை, அந்த கொடையா கொடுக்கறது வந்து உண்மையிலேயே வந்து அதை வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கணும், அதை கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து கண்டிப்பா ஒரு ஏழுல இருந்து ஒரு எட்டு லிட்டர் அவ்வளவு உடம்புல இருந்தா போதும். ஆனா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுங்கள நம்ம ரத்தம் ஏறிக்கிட்டே இருக்கும், ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த ரத்தம் நம்ம வந்து அதாவது அந்த காலத்துல வந்து இந்த இந்த போல இந்த ரத்தத்தை வந்து நம்முடைய இந்த எல்லாருக்கும் வந்து நம்ம அதை வந்து மாத்தி கொடுத்து அந்த மாதிரி ஒரு உபகரணம் இல்லாம இருந்ததுனால அன்னைக்குன்னா ஒண்ணுமே செய்ய முடியல. இன்னைக்கு அழகா உங்களுக்கு எப்படி ஈஸியாக எவ்வளவு ஈஸியாக உங்களை ரத்தத்தை பாட்டில் எடுத்து அதை மாத்தி கொடுத்து அவங்களோட நிறைய பேருக்கு நம்ம உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய நீங்களாம் பாக்குறதுல என்னன்னு தெரியல, அவ்வளவு பிரச்சனை வரும், நம்மளை தேடி வரும். இன்னைக்கு டக்குன்னு ஒரு பிரசவ டயத்துல ஒரு ரெண்டு லிட்டர் வேணும், ஒரு மூணு லிட்டர் வேணும், யாரோ ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பைக் ஆக்சிடென்ட், இந்த நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும் போது கேட்டு வரோம் நாங்கள். அதனால இங்க அங்க பேங்க்ல அங்க என்ன ஜாபரியா இருக்கட்டும், மற்ற பேங்க்ல என்ன இல்லைன்னாலும் கூட நாங்கள் அந்த நேரத்தில் ரெடி பண்ணி உடனே ஒரு பத்து பேர் இருபது பேர் அனுப்பி விடுவோம். ஏண்டா நம்மெல்லாம் இந்த ஒற்றுமை இருக்கிறதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இன்னைக்கு பொங்கல் இந்த கொண்டாடுறத இந்த செந்தமிழ் பாசறை கொண்டாடுற பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா யாரும் இப்படி ஒரு விளையாட்டு வச்சு கொண்டாடல. ஏன்னா தமிழ் சங்கம் வந்து இங்க சால்மியால நடத்திக்கிட்டு இருந்தாங்க, காலையில நடந்துச்சது. ஆனால் இருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து பெரிய குரூப்பு, அதெல்லாம் வந்து வசதிக்காரங்க பணக்காரங்க செஞ்சிற அந்த குரூப்பு. இதுல பார்க்கும்போது நம்ம எல்லாம் ஏழைகளா இருக்கிறோம். இவங்களுடைய இது வந்து இன்னும் உங்களுடைய சந்தோஷத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா செந்தமிழ் பாசறை இருக்கிறவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க தான் இருக்கிறாங்க, ரொம்ப சம்பளத்தில் குறவங்க தான் இருக்கிறாங்க. குறை கொஞ்சம் பேர் தான் கொஞ்சம் இன்னும் வசதியா இருந்திருக்காங்க. நானும் ஒரு டிரைவரா இருந்தவன் தான், அதனால உங்களுடைய கஷ்டமெல்லாம் எனக்கு தெரியும், அதனால தான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் வந்து நான் சொல்றேன், இந்த நாள்ல முடிவு எடுத்துக்கிறீங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய தப்புகள் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, ஏ நடந்துகிட்டே வருது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட பிரச்சனைகள் உருவாகுது. அப்படி எந்த பிரச்சனையும் உருவாகாம இருக்கிறதுக்கு நம்ம கடவுள்கிட்ட கண்டிப்பா வேண்டிக்கிறேங்க. ஏன்னா யாருடைய ரத்தமும் யாருடைய கொடையும் அந்த நம்முடைய நம்முடைய குருதி வந்து கொடையா தான் இருக்கணுமே தவிர தேவையில்லாமல் ரோட்டில் ஓடக்கூடாது நம்முடைய ரத்தம். இது ரொம்ப முக்கியம். அதனால சொல்றேன், நம்ம இங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம். ஒரு ஒரு ரூம்ல ஆறு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர் இருக்கிறோம்னு சொன்னா அதுல இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம். எவ்வளவு எல்லாரும் அழகா அண்ணன் தம்பி மாதிரி எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. வர்றோம் இன்னைக்கு இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் எல்லாருமே நம்ம இங்க இங்க இருக்கிறோம். அந்த இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துல நம்மளால சம்பாதிக்க முடிஞ்சது. நிறைய சம்பாரிச்சு வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல நம்ம பேங்க்ல ஒண்ணு இல்லாம அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் கஷ்டத்தோட இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய, நல்லா கேட்டுக்கிறீங்க, நம்முடைய எவ்வளவு நம்ம சம்பாதிக்கலாம். வரவு வரவு ஒரு இருநூறு தினாரா இருந்தா ஒரு செலவு ஒரு நூத்தம்பது தினாரம் ஆக்கிக்கிறீங்க, ஒரு நூறு தினாரம் ஆக்கிக்கிறீங்க.
ஒரு நூறு தினார் கண்டிப்பா ஒரு சேவ்ல இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு தினார் ஆகுது. ஆயிரத்தி நான் ஏன் எப்படி வளர்ந்தங்கிறதுக்காக நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் சாதாரண டிரைவரா இருந்து ஐம்பது தினார் டிரைவரா சம்பளத்துக்கு வந்தவன் இன்னைக்கு இந்த ஆயிரம் பேருக்கு மேல வேலை பார்க்கறான்னு சொன்னா நான் வளர்ந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் வளரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல ஒரு உச்சத்துக்கு வரணும், யாரும் கீழே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு நூறு தினார் இல்லாட்டி ஒரு ஐம்பது தினாராவது ஒரு மாசத்துக்கு சேவ் பண்ணின்னு சொன்னா அறுநூறு தினார் ஒரு வருஷத்துக்கு ஐம்பது தினார்னு பார்த்தா கூட ஒரு மூணு வருஷம் மூவாயிரம் பதினெட்டு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு தினார், ஆயிரத்தி எண்ணூறு தினார் கையில இருந்துச்சுன்னா ஒரு மூணு வருஷம் சென்று நம்ம ரிலீஸ் வாங்கிக்கலாம். எந்த கம்பெனியா இல்ல வீட்டுல வேலை பார்த்தோமோ எங்க இருந்தாலும் நம்மளுக்கு இங்க இந்த இந்த ஊர்ல உள்ள சட்டப்படி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் கேட்டா கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், கொடுத்துருவாங்க. நான் சொல்றேன், ஒரு பிசினஸ் வளர்றதுக்கு வளர்ச்சியை எப்படி வரணும், உங்களுக்கு ஒரே நீங்க டிரைவரா தான் இருக்கணும், நீங்க ஒரே வீட்டுல தான் வேலை பார்க்கணும், இல்ல ஒரு கம்பெனில இல்ல நீங்க லேபரா தான் இருக்கணும்னு ஒண்ணும் கிடையாது. நம்ம தலையெழுத்து கிடையாது. உங்களுக்கு தெரியும், நீங்க அம்பானி கதை, அதானி கதை, அவங்களுக்கு கதை என்ன, அவங்களுடைய வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆனதுக்கு காரணம் அவங்களுடைய நிறைய வளர்ச்சிகளுக்கு காரணம் அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய என்னென்ன செய்யணுமோ அதை அவங்களுடைய ஸ்டோரி என்ன நீங்க நிறைய புக்கில் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய கலைஞரா எடுத்துக்கிறீங்க, இல்லை நம்ம சீமானே எடுத்துக்கிறீங்க, இல்லை நம்முடைய ரஜினிகாந்தோ இல்லை அஜித்தோ இல்லை யாரும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாரையும் பாருங்க, எல்லாரும் ஏழையா வந்தவங்க தான். இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அவங்களுடைய திறமையை, எல்லாருக்கும் திறமை இறைவன் கொடுத்துருக்கிறான். ஆனா அந்த திறமையை சரியா நம்ம யூஸ் பண்ணாதனாலதான் நம்ம ஒன்றும் நம்ம ஏழ்மையாகவும் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன தொழில், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருந்தா ஒரு சின்ன சிம்பிள் சின்ன தொழில்கள் நிறைய இருக்குது, சிறு தொழில்கள் நிறைய இருக்குது. இந்த ஊர்ல ஒரு தினார் முந்நூறு ரூபாய், இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா வந்துருச்சு ஒரு தினார். நீங்க இப்ப சவுதியோ கத்தாரோ இல்ல நீங்க துபாயில எங்கேயோ இருந்தால் ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை முடிஞ்சிட்டு நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ இல்ல வேற எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு நம்ம ஒரு ஒரு பார்ட் டைம் மாதிரி வேலை பார்த்தால் சம்பளமா கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லாட்டா நம்ம வண்டி தள்ளிக்கிட்டா ஏதாவது ஒரு கூலி வேலையை பாக்குறோம்னு வைங்க, ஒரு தினார் கிடைச்சுன்னா அது முந்நூறு ரூபாய் நம்மளுக்கு நல்ல ஒரு காசு. அது இப்ப சவுதியிலனா அங்கெல்லாம் இருந்தா ரெண்டு ரியாலு மூணு ரியாலு அதே அதிகமா கொடுக்கறது கஷ்டம். ஆனா இந்த ஊர்ல அரை தினார் ஒரு தினாருங்கிற மணி வேல்யூ இந்த உலகத்துல இல்லாத வேல்யூ இந்த நாட்டுல இருக்குது. அதே மாதிரி இந்த நாட்டுல சம்பாதிக்கலன்னு சொன்னா எந்த நாட்டிலையும் சம்பாதிக்க முடியாது. இந்த நாட்டுல நிறைய அந்த தவறுகள் நடக்கிறது கம்மி.
ஆ சொல்லுங்கண்ணா.
இப்ப வேற வேற நாட்டுல எல்லா குடி பழக்கமும் இன்னும் பல பல இதுகளை பிறப்பு இறப்பு எல்லாம் இருக்குது.
கேக்குதா?
அங்க என்ன அந்த சில எப்படி சொல்றது, அதுக்கு இச்சைக்கு அடிபட்டவங்க அந்த நாட்டுக்கு அனுப்பாதேன்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஆனால் குவைத்தோ கத்தாரோ சவுதியோ இந்த நாட்டுகளுக்குன்னா வந்தாங்க கண்டிப்பா உங்களுடைய மோசமான பிள்ளைகளையே நல்ல பிள்ளையா மாத்துறதுக்கு நல்ல ஒரு வழி இந்த நாட்டுல இருக்குது. அதனால நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு வேலைக்கு ஏதாவது வந்துட்டா, இல்ல ஃபர்ஸ்ட் கஷ்டமோ, இல்ல ஒரு வீடு சரியில்லையோ, இல்ல கம்பெனி சரியில்லையோ, நோ ப்ராப்ளம். ஒரு ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இந்த எம்பாசில இருந்து நம்ம ஷாஜகான் வந்திருக்காப்புல, எவ்வளவு ஒரு நாளைக்கு எத்தனையோ ஷாஜகான் மேல வந்து மேல வந்து. ஏன்னா எவ்வளவுதான் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது, எத்தனையோ கம்ப்ளைண்ட் அவர் வந்து ஒரு நாள் ஒரு இந்த மாசத்துல வந்து ஒரு முந்நூறு கம்ப்ளைண்ட் அவர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. எத்தனையோ மக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு நாங்க டிக்கெட் முடியலையா, இல்லாட்டி கம்பெனில ஏதாவது பிரச்சனையா. இப்ப கூட நேத்து ஒரு அவங்க புருஷன் இறந்து போயிட்டாப்புல, அந்த லேடி வந்து அவங்க வீட்டுல வேலை பாக்குறாங்க, ஆனா அரபி விட மாட்டேங்கிறாங்க. எங்க போவாங்க, நம்மளுக்கு வேற யாரும் கிடையாது, நமக்குன்னு ஒரு எம்பாசி இருக்கு, அங்கதான் போக வேண்டியிருக்கு. எம்பாசில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்புறம் ஷாஜஹானுக்கு கைக்கு வருது. இதுதான் நம்முடைய நம்முடைய தமிழ் அந்த எம்பாசில தமிழகெல்லாம் ஒரு ஆளா இருக்கிறது நம்முடைய ஷாஜஹான். நேத்து ஒரு கம்ப்ளைண்ட் முடிச்சு இன்னைக்கு வந்து அந்த லேடிஸ் ஊருக்கு போறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டாப்ல. ஏன்னா அங்க அரபிக்காரன் சொல்லிட்டா ஒரு மாசத்துக்கு பா எனக்கு வேற ஆளை தந்து தான் கொண்டு போகணும்னு சொல்லும்போது, இல்ல அது நீங்க அவங்க அவங்க ஹஸ்பண்ட் திடீர்னு மூத்தாயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இவங்க போய் ஆகணும், அதுக்காக அந்த அவங்க அந்த பாடியை போட்டு வச்சிருக்காங்கன்னு அதுக்குன்னு ரொம்ப ட்ரை பண்ணி இது பண்ணி இன்னைக்கு வந்து ரெடி பண்ணி ஏத்துறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப திடீர்னு போகணும், டிக்கெட் இல்ல, திடீர்னு போகணும், அவங்கள அனுப்புறதுக்கு நிறைய கொஞ்சம் செலவாகும். நாங்கெல்லாம் எங்களால முடிஞ்சதா கண்டிப்பா நாங்க வந்து எங்களை என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். நிறைய பேர் அனுப்பிட்டு இருக்கோம். எம்பாசி முடிஞ்சதை செய்யறாங்க, ஆனா எம்பாசியால முடியல, திடீர்னு அவங்களுக்கு அந்த சட்டத்திட்டம் கூட கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம இனி இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பி வச்சிருக்கோம். அதே மாதிரி நிறைய பண்றோம், நிறைய செய்யறோம். ஏதோ எவ்வளவு ஏழைகள்லாம் வந்துப்பாங்க, இல்ல எத்தனை பேர் என்னட்ட இருந்து இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, எங்க நான் வந்த ஒரு முந்நூறு தானே தான் எனக்கு சம்பளம், என்னுடைய குடும்பம் அதிகமா செலவாயிடுச்சு அப்படின்னா வந்து கேட்கும்போது நான் என்னால என்னால முடிஞ்சதை செய்வேன். ஆனால் நான் நான் என்னுடைய நூல்லே நான் எழுதியிருக்கிறேன், மீன் பிடிச்சி, அதாவது நான் மீன் பிடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்துக் கொடுப்பேனே தவிர நான் நிறைய விஷயங்களை அவங்களுக்கு வேற வேற வழியெல்லாம் சொல்லி கொடுத்து நிறைய பேரை வந்து நல்ல வழியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த செந்தமிழ் பாசறையில் உள்ள இந்த சகோதரர்கள் என்ன ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதனால சொல்றேன், இந்த நாட்டுல நல்லா சம்பாதிக்கலாம், சம்பாதிக்க முடியாதவங்க கண்டிப்பா வாங்க, இந்த வாங்க, உங்களுக்கு என்ன வழியை நான் செஞ்சு தரேன். காசு இல்லையா, பணம் இல்லையா, நல்ல தொழில் தெரியுமா, ஏதாவது செய்யணுமா, ஆனா எனக்கு முடியல, வெளியே வர முடியல, என்னால செய்ய முடியல, முடங்கி போயிட்டேன், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், அப்படியா வாங்க, உங்களுக்கு நான் அதுக்கு நான் வழி கொடுக்குறேன், நான் செஞ்சு தரதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்.
அதே மாதிரி காசு நிறைய வச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு நல்ல அரபி கிடைக்கல, எனக்கு ஒரு நல்ல கம்பெனி தெரியல, நான் என்ன செய்யணும்னு தெரியல, ஆனா பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு ஏதாவது தொழில் பண்ணணும், நான் ரெடியா இருக்கிறேன், ஆனா எனக்கு யாரும் தெரியல, இந்த நாட்டுல எப்படி செய்யணும்னு தெரியல. அதுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு யாருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா வாங்க, அவங்களுக்கும் நான் உங்களோட சேர்ந்து பார்ட்னரா சேர்ந்து தொழில் செஞ்சு கொடுத்து அவங்களையும் நான் முன்னேற்றத்துக்கு நான் முயற்சி பண்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா என்னுடைய புக்கு முத புக்குல நான் என்னுடைய நூல்ல எழுதியிருக்கிறேன். ஏன்னா எவ்வளவு படம் பார்க்கலாம், எவ்வளவு நம்ம சீரியல் பார்க்கலாம், எவ்வளவு மொபைலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா நூல்கள் பார்க்கறதெல்லாம் இப்ப புக்குகள் பார்க்கறது நான் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் படம் எடுக்கிறது அதுல பெரிய பெரிய அமௌண்ட் வேணும், அதனால அதெல்லாம் செய்ய முடியல. அதனால நிறைய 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 அறிஞர்கள்லாம் புக்குகளை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்துல் கலாம் கூட எழுதின அந்த புக்கை நான் அதிகமா படிச்சிருக்கேன். அன்னை தெரசா அவங்க எழுதின புக்கு நான் படிச்சிருக்கேன். ஏன் என் சி மோகன்தாஸ் அவருடைய புக்கு கூட நான் படிச்சிருக்கிறேன். அவ்வளவு அருமையான புக்குகள்லாம் நிறைய விஷயங்கள் அதுல இருந்து கத்துக்கிட்டு தான் நான் நிறைய அந்த புக்கில் நானே எழுதியிருக்கிறேன். இளைஞனே எழுத தொடங்குகிறாயா? நல்லா கேட்டுக்கிறேங்க, படிக்கிற பிள்ளைகளுக்காக நான் இது கொடுத்தேன். இளைஞனே எழுத தொடங்குகிறாயா, மனித நேயத்திலிருந்து தொடங்குன்னு எழுதி எழுதியிருக்கிறேன். அதே மாதிரி முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறாயா, வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நம்முடைய நாடு ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குன்னு சொன்னா வர்ற காலம் என்ன நடக்கும்னு தெரியல. உங்களுக்கு எல்லாம் எல்லாரும் தெரியும். நம்ம எல்லாம் இங்க இருந்துக்கிட்டு நம்ம நாட்டை பத்தி நம்ம கவலைப்படாம நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். நம்ம சந்தோஷத்துக்கு வந்தா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா நம்ம நாட்டுல நடக்கிறதுக்கு நீங்க எல்லாம் அங்க இருக்கிற உங்களுடைய தாய் தகப்பனும் அண்ணன் தம்பி எல்லாருக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்றதுக்கு நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம செய்யற இங்க நல்ல விஷயங்கள் அங்க போய் சேரணும். அதே மாதிரி நம்முடைய நான் சொன்னா இல்லையா, எந்த விஷயமா இருந்தாலும் இந்த உலகத்துல நம்ம வந்து இருக்க போறது இல்லை. எப்பயாவது கண்டிப்பா ஒரு நாள் நம்முடைய நம்ம ஒரு நாள் எல்லாரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டிய ஆள் தான். ஆனால் இந்த உலகத்துக்கு வரும்போது நம்ம ஏழையாக வந்திருக்கலாம். ஆனால் இந்த அது வந்து நம்முடைய தப்பு கிடையாது. இறைவன் போட்டு பிச்சை நம்மளை எந்த வீட்டுல போறோம், யார் வீட்டுல போறோம், யார் வீட்டுல பிறக்க வைக்கிறோம், அதுன்னு நம்முடைய நம்முடைய வேலை இல்லாத இறைவனுடைய வேலை. ஆனால் இந்த உலகத்துல வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதே மாதிரி இருந்துட்டு நீங்க உங்களுடைய ஒண்ணுமே இங்க சாதிக்காம போனீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய தப்பு தான் நான் சொல்றேன். புரியும் நினைக்கிறேன். அதனால யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு உழைப்பும், ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை நம்பி இருக்குது, நம்முடைய தாய் தகப்பன் நம்ம நம்மளை அனுப்பி வச்சுட்டு நம்மளை நம்பி இருக்கிறாங்க. எத்தனை பேரும் இப்ப பேச்சுலரா இருக்கிறாங்க, ஃபேமிலியா இருக்கிறவங்கள பத்தி பிரச்சனை இல்லை. நம்முடைய இளமையெல்லாம் விட்டுட்டு இங்கே விட்டுட்டு நம்முடைய கடைசி நேரத்துல இங்க சம்பாரிச்சுட்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டு ஒண்ணும் இல்லாம அங்க போகும்போது காசு எவ்வளவுதான் கொண்டு போனாலும் ஒரு புண்ணியமும் இல்லை. இளமையெல்லாம் இங்க போயிட்டு அப்புறமா போனா அந்த பேச்சுலர்களுக்கு ஒரு மதிப்பு இல்லாம போயிடும். அதனால குறிப்பிட்ட நாள் சம்பாதிங்க, நல்ல ஒரு தொழில் பண்ணுங்க, ஒரு நல்ல ஒரு முதலாளி ஆகுங்க, உங்க ஃபேமிலி எல்லாம் கொண்டு வாங்க, சந்தோஷமா இருங்க. இல்ல முடியலையா ஏதாவது உங்களால சம்பாரிச்சுட்டு ஊர்ல போய் தொழில் ஏதாவது தொடங்குங்க.
இதுதான் நான் சொல்றது அறிவுரைகள். என்னுடைய இதை நீங்க நிறைய பார்க்கலாம், என்னுடைய வெப்சைட்ல போய் பாருங்க, நிறைய பேசியிருக்கிறேன். ஏன்னா உங்களோட நல்ல சந்தோஷமான நேரத்துல நான் வந்து நிறைய பேசி என்னுடைய நேரத்தை உங்களுடைய நேரத்தினால வீணாக்க விரும்பல. இன்னைக்கு கூட இப்ப அடுத்த நிகழ்ச்சி நடக்கும் போது நான் வந்து இப்ப ஆசா அந்த டாக்டரை கொண்டுட்டு வந்திருக்கிறோம். நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிரும். இங்க நம்முடைய தஸ்மா டீச்சர் சொசைட்டில தீனன் வந்து வந்திருக்காங்க, நடிகன் வந்திருக்காப்ல. இன்னும் வந்து அங்க நல்ல நல்ல நிகழ்ச்சிலாம் வச்சிருக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாம் அவங்களுடைய யூடியூப்லயும் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பெண்களுக்காக ரொம்ப அருமையா நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க, நல்லா பேர் பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு நான் எல்லாரும் சொல்ல போய் நான் அவங்களை கூப்பிட்டு இன்னைக்கு அவங்க என் கம்பெனில வந்து பேசும்போது தான் தெரிஞ்சு, நிறைய பெண்கள் குழந்தை இல்லாம இருக்கிற போல பெண்களுக்கெல்லாம் அவங்க நிறைய அந்த அவங்களுடைய மெடிசன் மூலமா நிறைய எல்லாரும் எல்லாரும் எல்லாருக்கும் குழந்தைய எயிட்டி பர்சன்ட் வந்து பிரசவம் குழந்தை குழந்தை பிறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்ததா சொல்லிட்டு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி சுகர் மற்ற மற்ற நோய்களுக்கெல்லாம் அவங்க வந்து நிறைய அவங்க மருத்துவ வைத்தியம் வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கேள்வி பதில் உங்கள்கிட்ட இருக்குது. கண்டிப்பா நீங்க இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு அங்க வாங்க. இந்த செந்தமிழ் பாசல்ல உள்ளவங்க எல்லாரும் வருவாங்க, இந்த சகோதரர்லாம் வருவாங்க, அவங்களோட நீங்களும் வாங்க. அங்க எல்லாரும் நிகழ்ச்சி நான் அஞ்சுல இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்க அவங்களுடைய கேள்வி பதில ரெண்டு மணி நேரம் இருக்கு, அவங்களுடைய ஸ்பீச் ரெண்டு மணி நேரம் இருக்கு. நம்முடைய அறிவை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு நம்மளுடைய என்னென்ன நோய் இருக்கு எதையும் அந்த டாக்டர்கிட்ட தைரியமா கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல ரெடியா இருக்கிறாங்க. உங்களுக்கு வேற எதுவும் உங்களுக்கு அவங்க இங்கேயே உங்களுக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க உங்களுக்கு யாருக்காவது முடியாத கேன்சர்னா ரொம்ப இதுனா ரொம்ப ஆபத்தான நோய் கேன்சர் தான், அதை பத்தி ரொம்ப சொன்னாப்புல. ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க அவங்க, அதை சொல்லிட்டு முடிச்சிடறேன். ஏன்னா இந்த நம்ம ஒரு என்ன சொல்ற இந்த நுரையீரல் புற்றுநோய் நிறைய வருது, அதுக்கு காரணம் என்னங்கிறதுக்கு அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, நம்முடைய வாட்டர் பாட்டில், நம்முடைய மினரல் தண்ணி குடிக்கிறோம், அந்த மினரல் வாட்டர்ல இருந்து அந்த மினரல் வாட்டர்லயும் கெமிக்கல் இருக்குது. ஆனா அதையோட பெரிய என்னன்னு சொன்னா, நீங்க அந்த பாட்டில் வாங்குறீங்க பாருங்க, அந்த பாட்டில் ஒன் யூஸ் தான் அதுலயே போட்டிருக்கு, அதுலயே சில விஷயங்களை எழுதிருக்கு, நம்ம படிக்கிற கிடையாது. அந்த பாட்டில மறுபடியும் நம்ம தண்ணியை புடிச்சு புடிச்சு வச்சு குடிக்கிறோம். அப்போ நீங்க அந்த பிளாஸ்டிக் தான் உங்களுடைய உடம்புக்குள்ள உள்ள புகுந்து எல்லா உடம்பு எல்லா ஸ்பாட்டுக்குள்ளேயும் நம்முடைய அதோட பிளாஸ்டிக் உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பாட்டில யூஸ் பண்ணாதீங்க. அந்த பாட்டில வந்து ரொம்ப முக்கியமா இந்த டிரைவர்கள் வந்து வண்டியில வச்சிருப்பாங்க. நானே நான் இப்பதான் எனக்கு தெரியும், எனக்கு என் உடம்புல இருக்கலாம். அதனால சொல்றேன், வர்ற வர தலைமுறைகள் வர்ற இளைஞ இளைஞர்கள் இதே மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான், உங்க பிள்ளைகளை எல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பிளாஸ்டிக்ல நீங்க அந்த தண்ணியை அந்த பொடிச்சு அந்த நம்ம இப்ப குளிர் நேரத்துல கூட வண்டியில இருந்தா கூட ஒண்ணும் தெரியாது. இந்த வெயில் ஐம்பது டிகிரி நம்முடைய குவைத்துல வெயில்ல இந்த டிகிரில அந்த தண்ணி பாட்டில் நம்ம வண்டியில வச்சுக்கிட்டு அது அப்புறம் சில நேரத்துல ஒரு பத்து நிமிஷத்துல குளிர் குளிர் தண்ணி பிடிச்சிட்டு வச்சிருப்போம், பத்து நிமிஷத்துல ஹீட் ஆயிரும். நான் எத்தனை வாட்டி நான் வண்டியில டிரைவரா இருக்கும்போது நான் அது குடிச்சிட்டு ரொம்ப குடிச்சிருக்கிறேன், வேற வழி இல்ல. அதே மாதிரி இன்னைக்கும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப டேஞ்சரா இருக்குது. அந்த சூட்ல தண்ணியில அந்த தண்ணி சூடாகும் போது அந்த பாட்டில உருவி அந்த பாட்டில உள்ள அந்த பிளாஸ்டிக் அதுல அந்த தண்ணியில கரையுதுன்னு சொல்றாங்க. அதை இன்னைக்கு டாக்டர் அவங்க சொல்லும் போதும் எனக்கே தெரிஞ்சு. அதனால உங்களை எல்லாருக்கும் அதை சொல்றேன்.
கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய எப்படி சொல்றது அந்த இது மாதிரி அந்த தண்ணி இந்த ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இன்னும் நிறைய அவங்க வந்து உங்களுக்கு விளக்கறதுக்கு இருக்கிறாங்க. கண்டிப்பா வாங்க. எல்லாருக்கும் என்னுடைய இந்த இவ்வளவு நேரம் பேச்சை கேட்டதுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா அவங்க கரெக்டாக அந்த லீவ் நாளில் வெளியே ஓடி வந்துடுவாங்க. ஓடி வந்தாங்கன்னா குவைத்து வந்து ஈஸியாக கேஸ் போட முடியும். இப்போ வந்துட்டு முன்னாடி ஓடி வந்தாலும் நம்ம அண்ணன் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு இவங்க வரப்போறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல் நாளே சொல்லிட்டீங்கன்னா கேஸ் பண்ணி எடுத்து வச்சிருவேன். கேஸ் பண்ணி எடுத்து வச்சுன்னா காலையில் என்றைக்குமே ஒரு எட்டு டு ஒம்பது அந்த டயத்தில் வந்துட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் அந்த டயத்தில் வரணும், கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். என்ற கேஸ் பண்ணிட்டு நேராக லேபர் கோர்ட்டுக்கு போய் கஃபீல பிளாக் பண்ணிட்டோம்னா அவன் நம்ம மேலே எந்த கேஸுமே போட முடியாது. கூட ரெண்டு நாள் மூணு நாளில் ஊருக்கு போயிடலாம். இது வந்து யாருக்கும் தெரியாது. லீவு நாளில் ஊருக்கு வந்துட்டு யாரும் தெரிஞ்ச வீட்டில் தங்கிட்டு வந்துருவாங்க. ஆனால் குவைத்து வந்து அப்ஸ்காண்டிங் கேஸ் போட்டுருவான். அடுத்து ஜெயிலில் போயிட்டு ஜெயிலில் முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஜெயிலில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு டிக்கெட்லாம் இல்லாமல் அங்கே நிறைய கொடுமைலாம் நடக்கு. அதை நீங்கள் சொல்ல முடியாது. அதனால் எல்லாரும் பார்த்துட்டு அந்த மாதிரி டயத்தில் வாங்க. அந்த மாதிரி சூன் எதுவும் கம்ப்ளைண்ட்னா ஃபஸ்ட்டு சூனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எம்பசி வரணும். ஏன்னா அங்கேயே நீங்கள் ஃபஸ்ட்டு போய் குவைத்தி போய் பிளாக் பண்ண பாருங்க. குவைத்தி போய் பிளாக் பண்ணீங்கன்னா தான் அடுத்து உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. அதுக்கடுத்து நம்ம ஈஸியாக அவன் பாஸ்போர்ட்டே தரட்டினாலும் நம்ம அவுட் பாஸில் நம்ம கேன்சல் பண்ணி குறிச்சு அடிச்சு நம்ம ஊருக்கு போயிடலாம். சரியா?
அதுக்காக வந்து எல்லாரும் சரி எம்பசி போனா இடம் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஓடி வந்தாரு. இது வந்தா ஒரு இடத்துல ரெண்டு வருஷமா ஒரு வருஷமா மூணு வருஷமா அவங்களுடைய.